அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோடைய நடுவில் தான் ஹதீஸும் அதனுடைய விளக்கத்தையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வீடியோ எதை பற்றினது அப்படின்னு சொன்னால், நம்மள சில பேர் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நன்மை செய்கிறோம், அமல்கள் செய்கிறோம், கடமைகளை சரிவர செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் allah நம்மளை தான் சோதிக்கிறான். நமக்கு கஷ்டம் மேலே கஷ்டத்தை கொடுக்குறானே, அதுவே அவனை பாரு, அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், அமல் செய்ய மாட்டேங்கிறான், மற்றவங்கள பற்றின சிந்தனை இல்லாமல் இருக்கான். ஆனால் அவன் தானே நல்லா இருக்கான், செல்வ செழிப்பாக இருக்கான், எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கான். ஆனால் allah அவங்கள மட்டும் நல்லா வச்சுருக்கான். என்னதான் வாழ்க்கையோ இது, நல்லவங்களை அழ வச்சு பார்க்குது, கெட்டவங்களை சிரிக்க வச்சு பார்க்குது. இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நம்ம ஏதோ ஒரு கட்டத்தில் யோசித்து பார்த்துருப்போம். இப்படி வாழ்க்கையில் வெறுமையை உணர்ந்து மரணத்தை தேடுற தருவாய்க்கு நாம் தள்ளப்படுறோம்னு சொன்னால் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் போயிடக்கூடாது. இன்ஷா allah இந்த துவாவை ஓதி allah கிட்ட துவா செய்யுங்க. வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
இன்ஷா allah allah லேசாக்கி வைப்பான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளணும். ரசூல்லா இதைத்தான் சொல்லியிருக்காங்க, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலகம் வந்து சிறைச்சாலையை போன்றது, அதே போல் இறை மறுப்பாளர்களுக்கு இந்த உலகம் வந்து சொர்க்கம் போன்றது அப்படின்னு ரசூல்லா ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக எந்த ஒரு மனிதருக்கு மறுமையில் allah நன்மையை செய்ய நாடியிருக்கானோ அவருக்குரிய தண்டனையை இந்த உலகத்திலேயே முன்கூட்டியே கொடுத்துருவானா. அதே மாதிரி எந்த ஒரு மனிதருக்கு மறுமையில் allah தீமையை நாடியிருக்கானோ அவருடைய பாவங்களை எல்லாம் நிலுவையில் வச்சு நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு கணக்கு தீர்ப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் தெரிவிச்சிருக்காங்க.
நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் கிடையாது, அந்த வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரம். அதனால் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கெட்டது செஞ்சவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட அல்லாஹ்வுக்கு அவங்க நிச்சயம் ஒரு நாள் பதில் சொல்லி ஆகணும், allah பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனவேதனைகளை அவனிடத்திலேயே முறையிட்டு அதற்கான நிவர்த்தியை அல்லாஹ்கிட்டேயே கேட்கிறது சிறப்பிற்குரியது.
அதனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் நல்லா இருக்கானே, செல்வ செழிப்பாக இருக்கானே, சந்தோஷமாக இருக்கானே, நம்மளை கஷ்டப்படுத்தினவனும் நம்மளை ஏமாத்தினவனும் நமக்கு துரோகம் செஞ்சவனும் இந்த உலக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கானே அப்படின்னு நினச்சி மனசை போட்டு நாம் என்றைக்குமே குழப்பிக்க கூடாது. allah சுபான் தாலா எதையாவது ஒரு விஷயத்தை நாடுறான் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நாம் கேட்டும் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதுவும் நம்முடைய நன்மைக்காக தான் இருக்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நம்ம யாரோ ஏமாத்திட்டாங்க, இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்ட போய் நான் யார் தெரியுமா, ஏன் இப்படி நடந்துச்சு தெரியுமா, நான் அப்படி பண்ணேன் தெரியுமா, இப்படி பண்ணேன் தெரியுமான்னு போய் புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க.
ஏன்னு சொன்னால் நம்மளை கஷ்டப்படுத்தின யாருக்குமே, ஏமாத்தின யாருக்குமே நம்ம கண்ணீரோட வலிகளும் தெரிய போகிறதில்ல, நம்ம அன்போட வலிகளும் புரிய போகிறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அநீதி இழைக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள கடந்து போயிருங்க. அதற்கு மாறாக allah கிட்ட துஆ செய்யுங்க.
ஏன்னு சொன்னால் மூன்று வகையான துஆவுக்கு allah விரைவாகவே பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். என்ன துஆ அப்படின்னு சொன்னால், முதலாவது தந்தை மகனுக்காக கேட்கிற துஆ, ரெண்டாவது பிரயாணத்தின் போது கேட்கக்கூடிய துஆ, மூன்றாவது பாதிக்கப்பட்டவனின் துஆ. பாதிக்கப்பட்டவனுடைய துஆவுக்கு ஆற்றல் அதிகம், அதாவது சக்தி அதிகம். மனமுருகி எவ்வளோ மனம் நொந்து allah கிட்ட அழுது துஆ செய்கிறாங்களோ allah அவங்களுடைய துஆவுக்கு உடனடியாக பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதனால நிச்சயமாக ஒரு நாள் அல்லாஹ்வுக்கு அந்த நபர் பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறத நாம் நினைவில் கொண்டு நாம் அவங்களுக்கு பதிலடி புகட்டணுங்கிற அவசியமே கிடையாது. allah கிட்ட துஆ செஞ்சுட்டு அந்த அநீதி இழைக்கிறவங்கள கடந்து போயிருங்க.
நாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் அதிகமாக நன்மையை செய்வோம். யாருடைய துன்பத்துக்கும் நம்ம காரணமாயிடக்கூடாது. இன்ஷா allah அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி பேசலாம்.
allah நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒருங்கிணைப்பானாக, தீய காரியங்களை விட்டு விலக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.